அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop 2. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் CGC Talk Shop 2ல வந்து முழுக்க முழுக்க vlogs தான் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட vlog number 1 பார்த்துருப்பீங்க. கோல்ஃபேஸ் எப்படி இருந்துச்சு, கோல்ஃபேஸில் நடந்த பல கதைகள், கோல்ஃபேஸ் பற்றி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போது நான் வந்து கொழும்புல 10 இயர்ஸாக இருக்கேங்க. கொழும்புல இருந்து நான் ஊருக்கு போகும்போது வரும்பொழுது எல்லாமே அன்னாசி பழங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மாத்திரம் நிறைச்சி வச்சுருப்பாங்க. இப்படி நான் இப்போ உங்களுக்கு கையை காட்டுறேன் பாருங்க, அப்படி வரிசையாக கடை ஃபுல்லாகவே வந்து அன்னாசி பழங்கள் தான் வச்சுருப்பாங்க. அப்போ நான் நினைப்பேன், நான்லாம் கொழும்புல வந்து அன்னாசி பழம் வந்து ஒரு கிலோ கணக்கு நிறுத்தி தான் நம்ம வாங்குவோம். பட் இங்கே கொஞ்சம் விலை வந்து குறைவாக இருக்கும். அப்போ ஒரு நாளைக்கு ஆச்சும் நம்ம இங்கே வந்து நின்று அன்னாசி பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த அன்னாசியெல்லாம் இவங்க எங்கேருந்து கொண்டு வராங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இம்புல் கொடைக்கு வந்திருக்கேன். இப்போது நான் உங்களுக்கு கேமராவை டேர்ன் பண்ணி காமிக்கிறேன். இங்கேருந்து வர வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொழும்பு நோக்கி வந்துட்டு இருக்கிற வண்டிகள். ஸோ அங்கேருந்து போயிட்டு அங்கே கொழும்புக்கு போகும். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கொழும்புல இருந்துன்னு சொன்னேன் இல்லையா, கொழும்புல இருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் நம்ம வரணும். கொழும்பு, பேலியகொடை, கெலனிய, அதுக்கப்புறமா கிரிபத்கொடை, கடவத்தை, அதுக்கப்புறம் இம்புல்கொடை. கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர்ஸ்னால் ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்துடலாம். நம்ம பஸ்ஸில் வந்தோம்னா முக்கால் மணி நேரத்தில் வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதை வந்து சில விஷயங்கள் சொல்லணும், இந்த அன்னாசி பழம்லாம் எங்கேருந்து கொண்டு வராங்க, ஏன் இவ்வளோ விலை குறைவாக இருக்குது இங்கே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நானும் கேட்டு பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா 350க்கு, 300க்கு, 80 ருபீஸுக்கு, 100 ருபீஸ்க்கு குறைஞ்ச குறைஞ்ச அமௌண்ட்ல இதெல்லாம் அன்னாசி பழங்கள் இருக்குது. 80 ருபீஸ்க்கெல்லாம் நம்ம வந்து பொதுவாக அன்னாசி பழங்கள் வந்து கொழும்புலையோ இல்லைன்னா ஊர்லேயோ வந்து வாங்க முடியாது. ஆனால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குல்ல, கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? அன்னாசி பழம் வேணும்னா நீங்கள் இம்புல் கொடைக்கு வந்து வாங்கலாம். இந்த கடையினுடைய ஐயா இருக்காரு, சொந்தக்காரர் இருக்காரு, அவர்கிட்ட பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு ஈவினிங் டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து 5 மணி ஆகுது. ஸோ ஐயாவுடைய கடைக்கு வந்து நாங்கள் கேட்டோம், ஐயா இவ்வளோ அன்னாசி பழத்தை வந்து நீங்கள் எங்கேருந்து கொண்டு வரீங்க அப்படின்ட்டு சிங்களத்தில் கேட்க போகிறோம். ஐயா ගොඩක් කාලේ ඉඳලා ඉඹුල්ගොඩ දකින්නකොට ගොඩක් අන්නාසි තියෙනවනේ.
ඔව්.
කොහෙද ඉඳලා මේ අන්නාසි ඔක්කොම ගෙනාවේ?
ආවේ එක් එක්කෙනා ගේනවා උඩහ පළාත් වලින් කියන්නේ වැලිවේරිය ඌරපොළ කිරිඳි වැල දිහෙන් ගේන.
ආහා ආ ඉඳලා ගෙනාවේ. කොච්චර කාලේ මේ කඩේක හදාගත්තේ?
අවුරුද්දක් විතර.
ආ ஒரு வருஷமா வந்து ஐயா வந்து இந்த கடையை வந்து கொண்டு போறாங்களாமா.
අවුරුද්දක් විතර.
80 ඉඳලා තියෙනවනේ.
ඔව් 80 ඉඳලා තියෙනවා 1000ට යනකම්.
80 ඉඳලා 80 ரூபாயில இருந்து அன்னாசி பழங்கள் இங்க இருக்கா. මේක 350යි. இது 350 ரூபாய்க்கு. ගොඩක් ඇවිල්ලා අර හොටෙල්ට රෙස්ටුරන්ට් අරගෙන යනවද?
එහෙම ගෙනියන්න වාහන වල ඇවිල්ලා එක් එක්කෙනා ගෙනියනවා.
ලොං ට්‍රැවල් එන්න කට්ටිය මෙතන ඉඳලා ගන්නවා, අරන් යනවනේ.
අරගෙන.
සෝ මේ පාරේ කොච්චර කඩේ වගේ තියෙනවා?
මේ ටික විතරයි තියෙන්නේ. තව එහායින් තියෙනවා තැනින් තැනින්.
මේක විතරයි. ආ මෙතන ඉඳලා අර කොළඹට අරන් යනවද?
මේක තමයි අන්නයි වීදි. යන කොළඹ දිහත් අරන් යනවා.
අරන් යනවනේ. මේක ලොකු. මේක කීයද අයියේ?
ඕක 850යි 900 තමයි දෙන්නේ.
இது வந்து 850 rupees.
අරක 1000යි.
அது ඒකේ ඒක 1000 ග්‍රීන් කලර් අන්නසි තියෙනවා නම් එයි ඒකේ?
ඔව්. ඒක අලුත් එක මේ ඊයේ ගෙනාවේ ඒකෙන්ද 1000ට දෙනවා.
ආ එහෙමද? அது வந்து ඒක අලුත් පරණ කියලා තියෙනවද අන්නසි එකේ?
නෑ නෑ එහෙම නෑ.
ඈ
ඉදිලා වැඩි වෙනකොට තමයි ටිකක් අඩු කරන්නේ ගාන.
කොච්චර කාලේ මේක අන්නාසි තියන්නේ අයියේ මෙතන?
මා සති 3ක් විතර තියාගන්න පුළුවන්.
තියාගන්න පුළුවන්. ආයෙත් මොනවද කරන්නේ ඔයා ඔක්කොම? ඒක යන විකිණනවා.
විකිණෙනවා කොහොමද?
ඕකේ ඕකේ. මේක 1000ක් නේ, 1000 ரூபாய்.
ආ ඕක 1000යි.
அந்த சைடுல உள்ளது 1000 ரூபாய். இதுல உள்ளது வந்து 850 ரூபா, 350 ரூபா. அண்ட் இதுல வந்து 300 ரூபா போட்டிருக்கு.
300යි මේක 600යි.
600 ரூபா. பரவாயில்ல. இப்ப நம்ம இந்த 600 ரூபா காய இதுவே நம்ம கொழும்புல கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் ஜாஸ்தியா தான் வாங்குவோம். அண்ணா கொழம்பே ටිකක් මිල වැඩි අන්නාසි.
වැඩි.
මෙතන ටිකක් මිල අඩුයිනේ.
අඩුයි. ඔව්.
ஓ அப்ப கொழும்புல நம்ம வாங்கும்போது எப்படியும் கொஞ்சம் இது ஒரு 600 இருந்தா அங்க ஒரு 700 ரூபா 800 ரூபாய்க்கு தான் நம்ம வாங்கணும்.
ඕක කොළඹ දෙනවා නම් රුපියල් 700ක් 800ක් වෙනවා කොළඹ.
ஓ கொழும்புல எடுக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா 850 ரூபா 900 ரூபா வரைக்கும் போகும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கமும் இருக்கு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொழும்பு போகிற ரோடு. லாங் ட்ராவல் வரவங்க ட்ரிப் வரவங்க எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. கட் பண்ணி இந்த பேக்ல போட்டு 100 ரூபாய்க்கு வந்து ஐயா வந்து விற்கிறாங்க. ஸோ කට් කරලා කපලා විකුණනකොට ඒක යනවද? ඒක කට්ටිය ගන්නවද?
යනවා. ඔව් දවසට කොහොමද පැකට් 30 40ක් යනවා.
அவங்க ஒரு நாளைக்கு ஒரு 40 பேக் வந்து கட் பண்ணி அவங்க வந்து பேக்ல போட்டு விற்பாங்களா ஐயா விற்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ඒකට මිරිස් කුඩු එහෙම දාලානේ දෙන්නේ. මිරිස් කුඩු දානවනේ.
මිරිස් කුඩු දාලා
පැකට් එක දෙන්නේ.
மிளகா பொடியெல்லாம் போட்டு அதை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போதே ஆசையா இருக்கு. எத்தனை பேர் இந்த ரோட்ல வந்து போகும்போது பார்த்துருக்கீங்க எவ்வளோ அன்னாசி பழம் இருக்குல்ல, எங்க இருந்து இதெல்லாம் கொண்டு வராங்க, ஏன் இங்க மட்டும் இவ்வளோ இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த டவுட் எனக்கு இன்னைக்கு கிளியர் ஆயிருச்சு. அண்ட் வேற வந்து மழை டைம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே எடுத்துட்டு அப்படியே தொங்கல் வரைக்கும் போக போறேன். இந்த கடை மட்டும் நிறைய கடையில கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் என்ன மாதிரி பிசினஸ் போகுதுன்னு சொல்லி. எக்க දවසට බිස්නස් යනවද අයියේ? යනවනේ.
දවසට කොහම 25,000 30,000 විතර විකිණෙනවා.
ஒரு நாளைக்கு ஐயா வந்து ஒரு 25,000 ரூபாய் வரைக்குமே இந்த அன்னாசி பழங்களை வந்து விற்பாரான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மே කොළඹ ඉඳලා යන්න කට්ටිය තියෙනවනේ ඉන්නවනේ. ඒකත් ඉන්නවා. අර ඉඳලා කොළඹට එන්න කට්ටිය ඉන්නවා. කවුද ගොඩක් යන්නේ?
කොළඹට යන කට්ටිය තමයි.
கொழும்பு போற ஆட்கள் தான் அதிகமா வந்து அன்னாசி பழத்தை வந்து அந்த பக்கம் வாங்குவாங்களாம்.
ආපහු යන කට්ටිය එහා පැත්තෙන් යන්නේ.
கொழும்புல இருந்து தூர பயணம் போறவங்க அந்த பக்கம் வாங்குவாங்க. கொழும்புக்கு போறவங்க வந்து இந்த சைடால வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ நானும் வாங்க தான் போறேன். இப்போ இல்லை எல்லாரோடையும் பேசிட்டு இங்க வந்து அன்னாசி பழம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். சரி, அடுத்த கடையில போய் பார்க்கலாமா? வாங்களேன். இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணுங்க, அப்படியே நேரா நடந்து போனாலும் இது ஃபுல்லாவே கடை இருக்குங்க. எங்க பாருங்க, இங்க ஒரு கடை இருக்கு, அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு கடை இருக்கு. எத்தனை கடையை வந்து நம்ம எடுக்கிறதுன்னு தெரியாது, அவ்வளோ கடைகள் இருக்குங்க. எல்லா கடையிலையும் மிக முக்கியமாக அன்னாசி பழங்களை தான் வச்சிருக்காங்க. அதனால வாங்கி பாருங்க, 300, 400, 450, 50 rupees, 350 rupees, 550 rupees, 400, 600, 250 rupees, 150 rupees, 500 rupees எல்லாத்துக்கும் வந்து இங்கே அன்னாசி பழங்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா, அந்த தொங்கல்ல இருந்து இந்த தொங்கல் வரைக்குமே அன்னாசி பழங்கள் விற்கக்கூடிய கடைகள் தான் அதிகமாக இருக்கு. ஓகே, நான் இன்னொரு கடைக்கு வந்திருக்கேன். நான் இன்னொரு அக்கா வந்து மீட் பண்ணியிருக்கேன். அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் தெரிஞ்சு வைக்க போறேன். අක්කේ නම මොකද්ද?
HB Pradeepa Udayakumari.
Pradeepa அக்காவை தான் நம்ம வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஓகே, ප්‍රදීපා අක්කත් කියන්න කොච්චර කාලේ මේ කඩේක වැඩ කරන්නේ?
මම නම් කරන්නේ මේක දැන් පුතා පටන් අරගෙන නම් අවුරුදු 10ක් විතර වෙනවා.
ඕකේ.
මම මේ අන්නාසි රස්සාව කරන්න පටන් අරන් අවුරුදු 22 ඉඳන්.
ஓ, ரியலி 22 வருஷமா வந்து இவங்க இந்த கடையை வந்து நடத்திட்டு போறாங்களா?
දැන් 61ක් වයස.
ஸோ කොහෙද ඉඳලා මේ අන්නාසි ඔක්කොම ගෙනාවේ අයියේ?
ගේන්නේ දිවුලපිටිය, කිරිඳවේල, බටේපොළ, වතුරගම අන්න ඒ වගේ පළාත් වලින් තමයි ගේන්නේ.
දිවුලපිටියේ ඉඳලා. ඉඳලා இங்க வந்து எனக்கு பெரிய டவுட் இருந்ததுங்க ரொம்ப நாளா.
මෙහෙ වවලා නෑ.
ஸோ இம்புல்கொடையில தான் அன்னாசிக்கா வந்து கல்டிவேட் பண்றாங்களா இல்லைன்னா வெளியே இருந்து கொண்டு வராங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய டவுட்டா இருந்தது. பட் அந்த டவுட் வந்து இன்னைக்கு கிளியர் ஆகிருக்கு. வெளியே இருந்து கொண்டு வராங்க. කොච්චර කාලේ අර ඉඹුල්ගොඩේ අන්නාසි විතරයි විකුණන්නේ, අන්නාසි බිස්නස් කියනවා නම් ඉඹුල්ගොඩේ කියලා කියනවනේ.
බැලුම් මහර ඉඹුල්ගොඩ.
ආ
බැලුම් මහරයි ඉඹුල්ගොඩයි අතර තමයි මේ වෙළෙන්දෝ ඉන්නේ.
ආ හා හා
ඒගොල්ලන් කරන්නේම ඉතින් මේ අපි වගේ දැන් ඔක්කොම අන්නසි විතරයි. ඔය කෙහෙල්කම් පළතුරු එහෙම දාන අයත් ඉන්නවා මේ අතරට.
ආ ආ හා ඒත් ඔය අන්නාසි විතරයි.
මං අන්නසි විතරයි පුතා වෙලාවකට දැන් මං මේ පුතාට සහයෝගය දෙන්නේ.
ஓகே, மகன் இருக்கிற கடைங்க இவங்க வந்து அம்மா மகனுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
එයා ඔව් ඔව් ඔව්
අඩු මිල ගානක් කීයද අන්නාසි තියන්නේ අක්කේ?
අඩු මිල තියෙනවා. ඔය පොඩි පොඩි ඒවා තමයි මේ දාලා තියෙන්නේ මේ.
මේක කීයද?
ඒක නම් මේකද? මේක 300යි.
300. இது வந்து 300 rupees. 300க்கு வந்து இந்த அன்னாசி பழத்தை வைக்கிறாங்க. அண்ட் ஒவ்வொரு ஒரு சைஸ்க்கு நான் முன்னாடி கடையில காமிச்ச மாதிரி
මේක 800යි. මේක 750යි.
இது 800 ரூபா.
ඔව්.
இது வந்து 800 rupees. 800க்கு விற்கிறாங்க. இது මේක කීයද?
400යි.
இது வந்து 600 rupees. 600 ரூபாய்க்கு இந்த அன்னாசி வந்து இவங்க விற்கிறாங்க. ඔයාගේ කඩේ අර කොළඹට එන්න කට්ටිය ගොඩක් ගන්නවද අන්නාසි, නැත්නම් කොළඹ ඉඳලා අවුට්සයිඩ් යනකොට කට්ටිය ගන්නවද?
ගන්නවා. කොළඹ ඉඳලා යනකොටත් ගන්නවා.
ආහා.
මෙහෙ නුවර අර එහෙම ඉඳලා එනකොටත් මෙහාට ගන්නවා. අරන් යනවා.
කඩේට රෙස්ටෝරන්ට් ඔක්කොටම අන්නාසි ගන්නවද?
ගන්නවා ගන්නවා.
අර ෆ්‍රයිඩ් රයිස් එකට ගොඩක් දානවනේ අර
ඔව්, දෝසි හදන්න ගෙනියනවා.
නාසි ගුරාන් ඔක්කොටම මේක අන්නාසි දානවනේ.
ඔව් ඔව්. ඔව් ඔව්.
ඒකට ගන්නවා. මගුල් ගෙදරට අර කරි එකට ගන්නවනේ.
මගුල් ගෙදරට ගන්නවා ගන්නවා.
ඒ ගැන කට්ටිය ගන්නවනේ.
ගන්නවා. ඔව්.
එක දවසට බිස්නස් කොහෙද යන්නේ ඔයාට? හොඳයිද ඒක?
බිස්නස් හොඳ දවසුත් තියෙනවා.
අඩුද නැත්නම් මේ කාලේ හොඳයිද?
මේ කාලේ හොඳ නෑ දැන්. මේ ජනවාරි මාසේ ලැබුව දා ඉඳලම හොඳ නෑ.
හොඳ නෑ. ආහා.
එච්චර බිස්නස් එකක් නෑ. රුපියල් 3-4000ක වගේ තමයි දවසකට විකිණෙන්නේ.
එහෙමද?
ඔව්.
සීසන් ටයිම් වලින් කොහොමද?
එතකොටත් සීසන් කියන්න දැන් නෑ ඉස්සර වගේ.
ඕකේ.
දැන් හැමදාම අන්නාසි තියෙනවා.
ඕකේ.
මේ මිල ගණනුත් ඉතින් මේ අඩු වෙනවා වැඩි වෙනවා ඒ වගේ තමයි.
ඔව්. මෙතන ඉඳලා අර කොළඹට පොළට මොනවා හරි ගෙනියන යනවද?
මෙහෙන්ද?
මෙතන ඉඳලා කට්ටිය ඇවිල්ලා
එහෙම ගෙනියනවා. අපි තොග ගෙනාපු වෙලාවට කට්ටිය ගන්න අයත් ඉන්නවා ඉතින්.
வெளியே, அதாவது கொழும்பு சைட்ல போயிட்டு சந்தைகள் போடுறவங்க கூட இங்க இருந்து அன்னாசியை வந்து கொண்டு போயிட்டு
වැඩිපුර ගෙනාපුවාම තොගේටත් ගයින්නවා කවුරු හරි ආවොත්.
ஆஹா ஓகே, அப்படி வந்து எடுப்பாங்களாம். இங்க இப்ப கல்யாண வீட்டுக்கு வந்து அன்னாசிக்கா கறி, அன்னாசிக்கா ஜாம் அதெல்லாம் இது பண்ணும்பொழுது இங்க வந்து இருப்பாங்க. எனக்கு කපලා තියෙනවනේ ෂොපින් බෑග් එක. ඒක කීයද?
ඔව්, ඒක 100යි පැකට් එක.
ஓ, 100 ரூபாய்க்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. ඒ ගෙඩි එකක්ද ඒක ඇතුලේ තියෙන?
ඔව්, 120ක විතර එකක් කපලා දාලා 100ක් ගන්නවා.
හරි හරි. அப்ப அவங்க வந்து අර කුඩු මිරිස් කුඩු ඔක්කොම දාලා දෙනවනේ.
ඒවා දාලා දෙනවා.
ලස්සනට තියන්නේ. එතකොට எனக்கு ரொம்ப நாளுங்க நான் வந்து சொல்லி ஆகணும், சின்ன வயசுல இருந்து ரோட்ல போகும்போது எப்பயாச்சும் ஒரு நாள் இதை பத்தி பேசியே ஆகணும் அப்படிங்கிறது தான் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog-ஆ எனக்கு வந்திருக்கு. இங்க அந்த අච්චාරු ඔක්කොම තියෙනවනේ, අර අන්නාසි අච්චාරු අර ගොඩක් මේ පාරේ යනකොට
ඔව්. ඔව්. ඒ පාරේ තියාගෙන ඉන්නේ ඒ වෙනම කට්ටිය. වෙරළු අච්චාරු ඔය මෙලෝබි අර මෙහෙ කප්පල දාලා ඒවා තියෙන්නේ.
ගොඩක් ஓ அது கூட இருக்கு. இந்த ரோட்ல போகிட்டு அந்த மாதிரி அச்சாறுகள்லாம் வச்சு இப்படி பக்கெட்ல போட்டு வச்சிருப்பாங்க. அது கூட வாங்கணும்னு தான் நான் இவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். ஸோ அக்காவுக்கு ரொம்ப நன்றி. බොහොම ස්තුතියි අක්කේ, ඔයා ගොඩක් මාත් එක්ක කතා කරා.
ඔව්.
මට ආසයි කොහෙද මේ අර ඉඹුල්ගොඩ විතරයි ගොඩක් අන්නාසි තියන්නේ කියලා යනකොට එනකොට මම දැකලා දැකලා යනවා.
ඔව්, බැලුම් මහර ඉඹුල්ගොඩ බැලුම් මහර අය හන්දියෙන්නේ පටන් ගන්නෙ බැලුම් මහර කලල ලයිට් එක තියෙන්නේ.
බෙලුම් මහර කියන්නේ ඔව්.
මෙහෙ ඉඳලා එනකොට කලර් ලයිට් එකයි ඉඹුල් ගොඩයි අතර අන්නසි වෙලෙන්දෝ ඉන්නේ.
ඔව්.
බැලුම් වතු නෑ.
අන්නාසි වත්තේ තියෙනවද එතන? ආහා.
පිටින් ගේන ඒවා තමයි මේ වෙලෙන්දෝ විකුණන්නේ.
ආ.
බැලුම් මහරයි ඉඹුල් ගොඩයි අතර අන්නසි තමයි විකුණන්නේ සෙනග. ඒක ඔව්, ඒ බිස්නස් එක ඉතින් ඒ අපේ කාගෙත් ඒක තමයි.
Yeah, thank you, thank you. ආ.
අපි වෙන දෙයක් දන්නේ නෑනේ දැන් මේකම කරලා. දැන් අවුරුදු 23 ඉඳන්
අර ඔයාගේ සන් පුතා කොච්චර කාලෙ ඉඳලා මේක?
එයා නම් දැන් 10ක් විතර වෙනවා.
அவங்களோட மகனுக்கு கூட இவங்களுக்கு கூட இப்போ இந்த பிஸ்னஸ் விட்டா வேற பிஸ்னஸ் தெரியாது. அதனால வந்து அவங்க ரொம்ப காலமா வந்து இந்த பிஸ்னஸாக பண்ணிட்டு போறாங்க. ஸோ கொழும்புக்கு போறவங்க, கொழும்புலேருந்து வரவங்க அக்காட கடையில் வந்து அன்னாசி வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். Okay, thank you so much. Okay, இந்த லைனில் அப்படியே வரும்பொழுது ஒவ்வொருத்தருடைய கடைக்கு வரும்பொழுது ஒவ்வொருத்தர்கிட்ட கதை கேட்கும்போது அவங்களுடைய அனுபவங்களை கேட்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதோட அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, எங்களுக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது, ரொம்ப காலமாக நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இந்த டைமில் வந்து பிஸ்னஸ் கொஞ்சம் குறவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அடுத்தடுத்த கடைகளுக்கு போகலாம், நீங்கள் வாங்கல, என்ன பின்னாடி தொடர்ந்து கேமரா அப்படியே பின்னாடி என்ன தொடர்ந்தே வந்துட்டீங்க. ஏன்னா அடுத்த ஒரு ஆண்டி இருக்காங்க, அந்த ஆண்டிக்கிட்டே நம்ம கேட்க போகிறோம் அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்குது, அவங்க எவ்வளோ காலமாக வந்து இந்த அன்னாசி பிஸ்னஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்னு. இதில் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸுக்கெல்லாம் வந்து 100 ருபீஸுக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. இதில் நமசியை இங்கே பாருங்க, இதில் வந்து 900 ரூபாய்க்கு அன்னாசி பழம் ஒன்று இருக்குது. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க, பெரிய அன்னாசி பழங்க. உண்மை நிஜமாவே 900 ரூபாய்க்கு வந்து இந்த அன்னாசி பழம் இருக்கிறது வந்து நல்லா இருக்கு. அதனால நீங்க இங்க வரவங்க வந்து அன்னாசி பழங்களை எடுத்துட்டு போகலாம். கொழும்புக்கு வர்றவங்க, கொழும்புல இருந்து போறவங்க. මේක අඩු මිල කීයද අක්කේ තියන්නේ රුපියල්?
100ට 100ට.
இங்கேயும் வந்து 80 ரூபாய்க்கு, குறைஞ்சது வந்து 80 ரூபாய்க்கு வரைக்கும் இருக்கு. අර කොච්චර කාලෙ මේක තියාගන්න පුළුවන්
සතියක් එකමාරක් තියන්න.
ஒன்னரை வாரமா வந்து வச்சுக்கலாமா அன்னாசி பழங்களை? ඔයාගේ කඩේ ඉඳලා කොළඹට යන්න කට්ටිය ගොඩක් ගන්නවද? කොළඹ ඉඳලා
නෑ නෑ, කොළඹට යන කට්ටිය තමයි මෙහෙ එන්නේ.
මේ ගන්නෙ නේ?
ඔව්, නැතුව අහරේ ඉඳලා එන්නේ නෑ.
අර පැත්තේ යනවා නම් අර පැත්තේ යන්නවනේ. ඔයා විතරයි මේ බිස්නස් එක කරගෙන යන්නේ. ஸோ ஒரு பெண்ணா இருந்து வந்து அவங்க மட்டும்தான் இதை வந்து அழகா இது பண்ணி රෑට කඩ කොච්චර වෙලාවටද කියා වෙලාවටද
12 විතර වෙනකන් ඉන්නවා, මං ඉන්නවා 10 මාර විතර වෙනකන් ළමයි ඉන්නවා ඊට පස්සේ ඇවිල්ලා.
ஓ, நைட்டு 11 மணி வரைக்குமே கடை திறந்து இருக்குமா, அதுக்கப்புறம் மூடிடுவாங்களா? நமக்கு கொஞ்சம் சிங்களம் வராது, මට ටිකක් තමයි සිංහල දන්නේ. එතකොට අක්කාට දන්නවා මම කතා කරනකොට පුරුදු කරන්න පුළුවන්. And night 11 வரைக்கும் திறந்து வச்சிருப்பாங்களா? මේ පේලිය ඔක්කොම නයිට් 11 වෙනකන් කඩේ ඇරලා තියනවානේ.
නෑ නෑ, 10 විතර වෙනකොට 10 මාර විතර වෙනකොට අනිත් අය වහනවා. අපි ඉන්නවා රෑ වෙනකන්.
අර සඳුදා ඉඳලා ඉරිදා වෙනකන් කඩේ තියෙනවද නැත්නම් නිවාඩු දවසක් ගන්නවද?
නෑ නෑ, නිවාඩු දවස් ගන්න.
ලීව් එல்லாம் இல்ல, ලීව් එல்லாம் இல்ல. எவ்ரிடே கடை ஓப்பன்ல தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. මේ අර ආණ්ඩුවට පස්සේ බිස්නස් එක හොඳයිද නැත්නම් අඩුයිනේ.
අඩුයි.
සීසන් වෙලාවට
එහෙම ඒක කියන්නේ ඒක කඩ වැඩිනේ.
ඔව් නේ. ஸோ அவங்களுடைய அனுபவத்தை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ கொழும்புக்கு போகிறவங்க அக்காட கடையில், அக்காக்கு நம்ம මොකද්ද?
සෝමලතා.
சோமலதா அக்காட கடையில் அன்னாசிக்காய் வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். බොහොම ස්තුතියි அக்கே. இப்போ நான் தொங்கல் கடைக்கு ஃபர்ஸ்ட் கடைக்கே நான் அப்படியே போயிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அன்னாசி பழத்தை வந்து வெட்டி அதுக்கு காரம் கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு சாப்பிட போகிறேன். நல்லா ஜூம் பண்ணி காமிங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்குல்ல? அண்ட் ஒரு டிப் தந்திருக்காரு. இது அப்படியே ஊத்தி நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து இங்கே ஐயாட்ட சொல்லி ஐயா கட் பண்ணி நமக்கு தருவாங்க. சூப்பராக இருக்க போதுங்க. இந்த vlog வந்து என்னால் மறக்கவே முடியாது. என்னதான் இருந்தாலும் கேமராமேனுக்கு வந்து நான் காட்டி காட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆஃப் கேமரா கொடுத்துடலாம். බොහොම ස්තුතියි අයියේ. රසට තියන්නේ. අයියාගේ නම මොකද්ද?
චන්ද්‍රසේන.
நந்தசேன ஐயா அன்னாசிக்காய் கட் பண்ணி எனக்கு கொடுத்துருக்காரு. அண்ட் நந்தசேன ஐயாவோட கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னாசி பழங்களை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். அப்படியே இம்புல்கொடையில இருந்து கொழும்பு நோக்கி வரும்பொழுது பெண்களால மட்டும் ஒரு கடை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சைட்ல உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு 5 பெண்கள் இருந்து இதெல்லாம் வந்து தயாரிச்சு வந்து வித்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுல ஆப்ப, இதுல வந்து கட்ட சம்பல், இதுல வந்து உளுந்து வடை அண்ட் வடை, இது வந்து பொல் ரொட்டி. பார்க்கவே சும்மா சாஃப்டா செம்மையா இருக்கு. இது வந்து சம்பல். இது மாதிரி இலையில வச்சு கொடுத்துருக்காங்க. இலையில வச்சு அழகா வந்து இது பண்ணியிருக்காங்க. சாப்பிட போறேன். அண்ட் அன்னாசி பழத்தை மட்டும்தான் எடுக்கலான்னு வந்தேன். வர வழியில அச்சாரும் வாங்கணும், ஏதாச்சும் சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக. செம்மையான ஒரு சாப்பாடு. இது வந்து இம்புல்கொடையை தாண்டி கடவத்தைக்கு இம்புல்கொடையில இடையில இருக்கிற ஒரு ஏரியா. கிளம்புல இருந்து போறவங்க வாங்கலாம், இல்லைன்னா கிளம்புக்கு வாரவங்களும் வாங்கலாம். இந்த வடை எடுத்து இப்படி சொட்டு வடை இல்லை ஆப்பை எடுத்து செம்மையா இருக்கு. சூப்பர்.